ஹாய் மக்களே, ஒரு வழியாக ரூம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. கரெக்டாக இப்போ டைம் வந்து 11:37 ஆகுதுங்க. இப்போ தான் நான் சாப்பிட்டேன். என்னடா சாப்பிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா தயிர் சாதம் சாப்பிட்டேன். தயிர் சாதம் ப்ளஸ் இந்த சுண்டல் ஏதோ ஒரு பயிர் வச்சு தொக்கு மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா தப்பாக சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ இப்போ வாங்க அப்படியே நம்ம வந்து எப்பயும் போலயே 12 to 12 போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஆர்டர் ஆனால் பறக்க விட்றோங்க. அப்படியே வாங்க போய் ஃபோன் போய் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே வரேங்க. கண்டினியூ பண்ணுறேங்க. அக்கா 5620க்கா ஃபுட் ரெடி வந்துருச்சு. 5620. ஆ தேங்க்யூக்கா. ஓகே மக்களே, ஒரு வழியாக ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டேங்க. இந்த என்ன அமௌண்ட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே மக்களே, என்றைக்கும் நம்ம வந்து முடிஞ்ச அளவு அடித்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டணுங்க. ஸ்பீடாக ஓட்டிட்டு இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து அதிகமாக நம்ம பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, ஆர்டர் நல்லா வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நைட்டு 2 ஹவர்ஸ் ஓட்டலான்னு இருக்கேங்க. ஸோ ஓகே மக்களே, வாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கன்டினியூ பண்ணுறேங்க. ஆர்டரை போய் கஸ்டமர் கேரில் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கன்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, ஒரு வழியாக ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்து முடிச்சாச்சுங்க. அது கொடுத்து முடிச்ச உடனே அடுத்த ஆர்டர் போட்டாங்க. அதையும் பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட் போடுற பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது ரெண்டாவது ஆர்டரு. கரெக்டாக டைம் என்னென்னா 1 மணி ஆக போகுதுங்க. ஸோ இந்த 12 to 1 வந்து இந்த ஆர்டர் முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்னா 100 அவ்வளோதான். ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபான்ற கணக்கில் ஆர்டர் வந்துருச்சு. இன்னும் அது வந்து 76, இது 33. ஸோ எவ்வளோ வந்திருக்கும்? 109 ரூபாங்க. அண்ணா 9651. ஆ okay, thank you bro. Okay மக்களே, செகண்ட் ஆர்டரையும் பிக்கப் பண்ணிட்டேங்க. ஸோ இந்த ஆர்டரை போய் அப்படியே கஸ்டமர் கேரில் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கன்டினியூ பண்ணுறேங்க. ஓகேவா? ஹாய் மக்களே, இப்போது வந்து கரெக்டாக வந்து மணி 3:15 ஆச்சுங்க. ஸோ 3:15 வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருக்கோன்னா கரெக்டாக 300 ரூபா பார்த்துருக்கோம். இது வரைக்கும் 5 ட்ரிப்பு 6 ஆர்டர் பார்த்துருக்கோம். ஒரு மல்டி ஆர்டர் போட்டாங்க. ஸோ ஆர்டரு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன ஒரு ரெஸ்டாரண்ட்டில் லேட் பண்ணிட்டாங்க, அதனால தான் அமௌண்ட்டு பார்க்க முடியல. 400 ரூபா வரைக்கும் டார்கெட் பண்ணது. ஸோ நம்மளுக்கு வந்து அவ்வளோதான் கிடச்சிருக்கு. ஸோ ஓகே மக்களே, இப்போ ஒரு ஆர்டர் பக்கமாக போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டர் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு வந்து ஜாலியாக தாங்க இருக்குது. 108 போகலாம். ஓகே ஓகே மக்களே, ஒரு வழியாக கஸ்டமர் கிட்ட வந்தாச்சு. ஸோ அந்த கேக்கை வந்து அவங்ககிட்ட சேஃபாக கொடுத்துருவோங்க. இந்தாங்கண்ணா. ஓகே, தேங்க்யூண்ணா. ஓகே மக்களே, கஸ்டமர்கிட்ட கொடுத்தாச்சு. இது வந்து 3 மணிக்கு மேலே, 3 மணிலேருந்து எத்தனாவது ஆர்டர்னா, அதாவது 3 to 6 அந்த டைமிங்கில் வந்து எத்தனாவது ஆர்டர்னா ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தானே அவங்ககிட்ட சொன்னேன் நான். ஸோ அந்த ஆர்டருக்கு வந்து 35 ரூபா போட்டிருக்காங்க. அப்போது இது வரைக்கும் 6 ட்ரிப்பு 7 ஆர்டர் பார்த்துருக்கோம். ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து 310 ப்ளஸ் 25 சேர்த்து 335 ரூபா வந்திருக்குங்க இது வரைக்கும். அதாவது 12 மணிலேருந்து இப்போ கரெக்டாக 3:50, இது வரைக்கும் 335 ரூபா வந்திருக்கு. மந்த் எண்டில் ஸோ அப்படி தான் இருக்கும். என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டெலாம் மாற்ற வேணாம். ஸோ நம்ம பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஈவினிங் டைமில் நல்லா இருக்குங்க. நம்ம டார்கெட் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து 1200 ரூபா ஒரு நாளைக்கு. பெட்ரோலு, சாப்பாடு செலவு எல்லாம் போக கிடச்சா போதும். ஸோ நம்ம அதை வச்சே சேவிங்ஸில் போட்டு நமக்கு தேவைன்றதை பண்ணிக்கிட்டே வரலாங்க. ஓகேவா? ஸோ இந்த அப்போ பாருங்கள், இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, பக்கமாக தான் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு 2 கிலோமீட்டர் பிக்கப்பு, 1 கிலோமீட்டர் ட்ராப்புங்க. பக்கா ஆர்டர் தான். 21 ரூபா ஆர்டர் போட்டிருக்காங்க, அமௌண்ட்டு 21 ரூபா. ஸோ ஓகே மக்களே, இந்த ஆர்டரையும் நான் அப்படியே கொடுத்துட்டு கன்டினியூ பண்ணுறேங்க. 9107. Thank you bro. Okay மக்களே, இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சுங்க. இது வெறும் 20 ரூபா ஆர்டர் தான். ஓகே மக்களே, இந்த ஆர்டரை அப்படியே கொடுத்துட்டு நான் அடுத்தடுத்து அப்படியே ஆர்டர் பார்க்குறேன். முடிச்சுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க. ஓகேவா?
ஹாய் மக்களே, இப்போ வந்து கரெக்டாக டைம் 6 மணி ஆச்சுங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் பார்த்துருக்கோன்னா 501 ரூபா பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஆர்டரு சூப்பராக இருக்குது. என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் லேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆகிடுச்சா, அந்த டைமிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் லேட் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. அதாவது 6 மணிக்கு இப்போ வந்திருக்கு. 1 கிலோமீட்டர் பிக்கப்பு, 10 கிலோமீட்டர் ட்ராப்பு. சரியா? அதுக்கு வந்து அமௌண்ட்டு நல்லா போட்டிருக்காங்க. 110 ரூபா எவ்வளோ போட்டிருக்காங்க. ரிட்டன் காசு எல்லாம் சேர்த்தா எவ்வளோ அமௌண்ட் வரும். ஓகே மக்களே, இப்போ வந்து அடுத்த ஆர்டரை பிக்கப் பண்ண போகிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேவா?
9429.
ஓகே மக்களே, வாங்க அப்படியே போய் கஸ்டமர் லொக்கேஷனில் கொடுத்துட்டு, சரி கஸ்டமர் கிட்ட போய் கொடுத்துட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுவோங்க. மக்களே, இப்போ வந்து கரெக்டாக டைம் 8 மணி ஆயிடுச்சுங்க. இந்த 8 மணி வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துருக்கோன்னா 881 ரூபா பார்த்துருக்கோங்க. நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க 82 ரூபாய்க்கு. ஸோ வந்து நம்ம டக்கு டக்குன்னு 9 மணி வரைக்கும் டக்கு டக்குன்னு ஒரு 2 ஆர்டர் 3 ஆர்டர் பார்த்தா தாங்க அமௌண்ட் ஏறும். நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது, 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அப்படியே பொறுமையாக பார்ப்போம். இந்த 9 மணி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் 2 ஆர்டர் 3 ஆர்டர் சேர்த்து பார்த்தோன்னா அமௌண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் 9 மணியில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் பார்க்குற அமௌண்ட் வந்து எப்படியோ ஒரு நமக்கு 1400 ரூபா 1500 ரூபா கிடச்சா போதுங்க. ஸோ ஓகே மக்களே, வாங்க அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கன்டினியூ பண்ணுவோம். ஹாய் மக்களே, இப்போ வந்து கரெக்டாக டைம் 10 மணி ஆகுதுங்க. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் பார்த்துருக்கோன்றத சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? நம்ம இப்போ வந்து ஒரு 30 ரூபா ஆர்டருக்கு போயிட்டுருக்கோங்க. மொத்தம் 19 ஆர்டர் முடிச்சிருக்கோம். 19 ஆர்டருக்கு 1046 ரூபா வந்திருக்குங்க. அதாவது இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து தான் அவ்வளோதான் வந்திருக்கு. ஸோ ஓகே மக்களே, நான் வந்து இப்போது ஒரு 10 மணிக்கு இப்போ தான் வந்துச்சு ஆர்டரு. இந்த ஆர்டரை பிக்கப் பண்ண போகிறேன். ஸோ பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கஸ்டமர் கேரில் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? ஓகே மக்களே, ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. நான் கூட பர்த்டே கேக்குன்னு நினச்சிங்க, பார்த்தா பீஸ் கேக்கு. இப்போ வந்து 10 மணிக்கு வந்து ஆர்டருங்க, டக்குன்னு கிடச்சிருச்சு. கரெக்டாக வந்த உடனே ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்னா எடுத்த வீடியோலாம் அதுக்குள்ளேயும் கேக்கே வந்துருச்சுங்க. ஓகே மக்களே, நான் போய் கஸ்டமர் கேரில் கொடுத்துட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேங்க. கைஸ், 10 மணிக்கு வந்து ஆர்டர் முடிச்சாச்சுங்க. இதுக்கு அமௌண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்க தெரியுமா? எவ்வளோ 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 33 39 ரூபா போட்டிருக்காங்க. 10 மணிக்கு வந்த ஆர்டர். ஓகேவா மக்களே? ஓகே மக்களே, இப்போ வந்து இந்த 10 மணி டு 12 வரைக்கும் ஃபஸ்ட் ஆர்டர் முடிச்சாச்சு. நான் அப்படியே வந்து கோப்ரோவில் வந்து சார்ஜ் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னா 30 தாங்க இருக்குது. ஓகே மக்களே, 30 வச்சு வந்து ஃபுல்லாக எடுக்க முடியாது. ஸோ அதனால் பரவாயில்லைங்க. இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க 90 ரூபாய்க்கு. இங்கே தான் பக்கம்தான் பிக்கப்பு. ஸோ ஓகே மக்களே, அப்படியே இந்த 90 ரூபா ஆர்டரை முடிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுறது, 11 to 12. அதுக்கப்புறம் நல்ல ஆர்டர் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஓட்டலாம். ஸோ ஓகே மக்களே, நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சுங்க. இது வந்து என்னென்னா அந்த 90 ஆர்டருன்னு சொன்னேன்ல, இப்போ வந்துச்சுல, அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்படியே இன்னொரு ஆர்டர் பிக்கப் போட்டாங்க, மல்டி ஆர்டர் போட்டாங்க. ஸோ அந்த மல்டி ஆர்டர் சேர்த்து ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ திரும்ப அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுறேன் ஆர்டர் முடித்த பிறகு, ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல. 142 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ ரிட்டர்ன் காசு எதுவும் போடுவாங்களா என்னன்னு தெரியல. அந்த ட்ரிப்பு முடித்த உடனே நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். ஓகேவா? ஓகே மக்களே, இப்போ வந்து ரெண்டாவது ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்காக போகணும். ஸோ பிக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமர் கீழே கொடுத்துட்டு அப்படியே அடுத்த ட்ரிப்பில் கன்டினியூ பண்ணுறேங்க. ஹாய் மக்களே, இப்போ வந்து கரெக்டாக மணி
மணி எத்தனை தெரியுமா? மணி 12 கிட்ட ஆயிடுச்சுங்க, 12:20. ஸோ 12 to 1 நான் புக் பண்ணிட்டேங்க. ஏன் தெரியுமா? நல்லா ஆர்டர் வந்துச்சுங்க. இப்போ அதாவது 12 to 12 நம்ம எவ்வளோ தெரியுமா பார்த்தோம்? 1509 ரூபா பார்த்துருக்கோங்க. சாரி, 1500 சொல்கிறல்ல, ஓகே. எவ்வளோ பார்த்துருக்கோன்னா ஓகேங்க, 1509 ரூபா பார்த்துருக்கோங்க. 240 ரூபா இன்சென்டிவ் வந்துருச்சு நமக்கு, ஆட் ஆயிடுச்சு 240 ரூபா இன்சென்டிவ்வு. அதுக்கப்புறம் ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பார்த்துக்கோங்க. ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து 1269 ரூபா. ஸோ ஓவராலாக இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து 300 ரூபா பெட்ரோலு, 1200 ரூபா ப்ராஃபிட்டுங்க. இன்றைக்கி தாங்க ஒரு உருப்படியான ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இது வரைக்கும் 1000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் நம்ம டார்கெட்டில் வந்து 1200 ரூபா ப்ராஃபிட்டே வந்திருக்குங்க. இது எத்தனை கிலோமீட்டர் ட்ராப்புனா கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. ஓகே மக்களே, கோப்ரோவில் அந்த 30% வச்சு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அப்போ அதை எடுத்தது அந்த 10 மணி ஆர்டரு எத்தனை அமௌண்ட்டு என்னன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் முடித்த பிறகு அடுத்த ஆர்டர் எடுக்கிறப்ப சைடில் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு போடுறேங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே மக்களே, நான் இப்போ போய் இந்த ஆர்டரை கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் அப்படியே கன்டினியூ பண்ணுறேன்.
ஹாய் மக்களே, இப்போ நேற்று வந்து கரெக்டாக வந்து 30% வந்து எடுத்துகிட்டு போனேன். அதாவது 12 மணிக்கு போய் ஆர்டர் எடுத்தேன்னா, சரி எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கேமரா ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணலங்க. கோப்ரோவில் வந்து சார்ஜ் ஃபுல்லாக கம்மியாகிடுச்சா, அதனால் எடுக்க முடியல. ஸோ இது வந்து மறுநாளில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. நம்ம வந்து 12 to 1 மட்டும் எவ்வளோ பார்த்துன்றதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க, சைடில் பார்த்துக்கோங்க. 133 ரூபா எவ்வளோ பார்த்துருந்தோம் நம்ம, அதாவது நைட்டு 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து காலையில் 12 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் எவ்வளோ பார்த்தோன்றதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டேன் ஆல்ரெடி. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வந்து டே 6 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே மக்களே, அடுத்து வந்து டே 7 தான். டே 7ல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஓகே மக்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புதுசாக யாராச்சும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ட்ரிப்பு வந்து கடைசி வரைக்கும் போகணுங்க. எப்படி 90 days challenge வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து எப்படியாவது ladakh போயே ஆகணுங்க. அதுதான் நம்முடைய சேலஞ்சு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க மக்களே. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.